ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான மில்லட்ஸ் கேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை உங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக நீங்கள் நம்பி கொடுக்கலாம், எதுவுமே ஆகாது. இதில் நான் வந்து baking powder, baking soda, cake gel எந்த ஒரு கெமிக்கலும் நான் ஆட் பண்ணலை. வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் சேர்க்காம செய்யலாம். இது தாராளமாக ஒரு வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதில் நம்ம முட்டையும் மில்லட்ஸ் பவுட்ரு மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் first organic sugar plus white sugar எடுத்திருக்கேன். இது 100 கிராம் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி 100 கிராம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து மில்லட்ஸ் பவுட்ரு. இதோட ரெசிபி என்னோடய சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னாலும் எங்ககிட்ட ஆர்டர் கொடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவு கூட நம்ம ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். 3 முட்டை, 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். மில்லட்ஸ் பவுடர் வந்து 75 கிராம் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃபுல் ஸ்பீடில் நம்ம வந்து முட்டையை பீட் பண்ணதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து பீட் பண்ணிடலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த சுகரை வந்து 3 பகுதியாக பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த உப்பையும் மாவையும் 2 டைம் வந்து சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நான் 50 கிராம் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். இந்த பட்டரை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக அந்த பேனை மட்டும் ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் பட்டரை போட்டு மெல்ட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக அடுப்பில் வச்சு மெல்ட் பண்ணாதீங்க, ஏன்னா பட்டர் வந்து ரொம்ப ஹீட் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த முட்டையோடு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, கேக் வந்து ஹார்டாயிரும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட பேட்டர் எல்லாமே ரெடியாக இருக்குது. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன சிலிக்கான் கப்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் டேரெக்டாக கூட ஏதாச்சும் ஒரு டின்னில் ஊற்றி நீங்கள் பேக் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஓடிஜியில் தான் பேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடாயில் கூட நீங்கள் வச்சு பேக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே நம்ம வந்து பேக் பண்ண வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு குச்சி மாதிரி வச்சு நீங்கள் எல்லா ஏர் பபிள்ஸை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணி வச்சிடலாம். பேக்கிங் டைம் வந்து 180 degree Celsius 20 minutes bake பண்ணால் போதும். ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு வெந்து கிடச்சிருக்குன்னு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான கேக் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.